41வது ஸ்லோகம். பவானி பாவனாகம்யா பவாரண்ய குட்டாரிகா பத்ரப்ரியா பத்ரமூர்த்தி பக்த சௌபாகியதாயினி. 6 திருநாமங்கள் இந்த ஸ்லோகத்தில் இருக்கின்றன. பவானி, பவன் என்பது பரமேஸ்வரனுக்கான திருநாமம். ஆகவே இவள் பவானி. பவன் என்றால் சிருஷ்டி செய்து எல்லா உயிர்களையும் பிறக்கச் செய்பவன் என்று பொருள். ஆக பவானியாக இருப்பவள் இவள்தான் சிருஷ்டிக்கு காரணகர்த்தாவாக இருந்து உயிர்களை பிறக்கச் செய்து அந்த உயிர்களை காப்பாற்றுகிறாள் என்று பொருள் வரும். பவானி என்கிற போது வேறு சில பொருள்களும் உண்டு. பவன் என்கிற அந்த பெயருக்கு சில நேரங்களில் மன்மதன் என்று கூட பொருள் உண்டு. சம்சார சாகரம், அதை கூட என்ன சொல்லுகிறோம்? பவ என்றுதான் சொல்கிறோம். ஆக இந்த சம்சார பெருங்கடலில் இருப்பவர்களை காப்பாற்றுபவள், மன்மதனுக்கு கூட உயிர் கொடுத்தவளாக இருப்பவள், அவள்தான் பவானி. பாவனா கம்யா, கம்யா அப்படின்னா அடையக்கூடியவள், அடையப்படக்கூடியவள், பாவனையினால் அடையப்படக்கூடியவள், பக்தி பாவனையினால் அவளையே தியானித்து அவளையே எண்ணக்கூடிய அந்த பாவனையினால் அடையப்படக்கூடியவள் பவாரண்ய குட்டாரிகா. இந்த பவம்ங்கிறத சம்சார சாகரம்னு பார்த்தோம். இப்ப பவம்ங்கிறத ஆரண்யம், காடு, பிறப்புங்கிற காடு. இந்த காட்டுல எல்லா இடத்திலேயும் மரங்கள், செடிகள், கொடிகள், எங்க போறதுன்னே தெரியல. காட்டுக்குள் சிக்கி கொண்டால் திக்கு தெரியாத காட்டில் அப்படின்னு நிலைமை இருக்குமா இல்லையா? அப்ப அந்த திக்கு தெரியாத காட்டுல கோடாலியாக இருந்து எதை வெட்ட வேண்டுமோ அதையெல்லாம் வெட்டி நமக்கு வெளிச்சத்தை தரக்கூடியவள். பவ என்கிற ஆரண்யத்திற்கு கோடாலியாக இருப்பவள் தான் பவ ஆரண்ய குட்டாரிகா. குட்டம்ங்கிறது கோடாலி. கோடாலியை வைத்து மரத்தை வெட்டுவார்கள். காட்டில் இருக்கக்கூடிய மரங்களை வெட்டுவதற்கு, காடு திருத்துவதற்கு கோடாலியாக இருப்பவள் பவாரண்ய குட்டாரிகா. பத்ரப்பிரியா, பத்ரம்னா மங்களம், மங்களத்தை விரும்புபவள், மங்களத்திற்கு பிரியமானவள். பத்ரமூர்த்தி, மங்களகரமான ரூபத்தை கொண்டவள். பக்த சௌபாகியதாயினி, சௌபாகியம்னா நன்மைகள், மங்களங்கள், பக்தர்களுக்கு நன்மைகளை தரக்கூடியவள். பக அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு. பகவான் அப்படின்னு சொல்றோம். இந்த பகங்கிறதுக்கு ஆறுன்னு ஒரு அர்த்தம் வரும். 6 விதமான தன்மைகள் கொண்டதனால் பகவான். அது மாத்திரம் இல்லாம அந்த தன்மைகளுக்கே பகன்னு ஒரு பெயர் உண்டு. அப்படி பார்த்தா ஐஸ்வர்யம், வீரியம், சக்தி, தேஜஸ், அதுதான் பிரகாசம், புகழ், இதுக்கெல்லாமே பகான்னு பேரு. இவையெல்லாம் பகத்தன்மைகள். இவற்றையெல்லாம் கொண்டதனால் பகவான். இப்போ அம்பாளுக்கு என்ன பெயர்? அம்பாளுக்கும் கீர்த்தி உண்டு, அம்பாளுக்கும் பிரகாசம் உண்டு, அம்பாளுக்கும் ஐஸ்வர்யம் உண்டு, அம்பாளுக்கும் வீரியம் உண்டு, அம்பாளுக்கும் எத்திரம் உண்டு அப்படின்னு சொன்னா சுபகான்னு பேரு. சுபகா, இந்த நன்மைகளை எல்லாம் கொண்டவள். அப்போ சுபகாவாக இருப்பவள் இந்த நன்மைகளை தருகிறாள் என்கிற போது அவள் சௌபாகியதாயினி. யாருக்கு தருகிறாள்? பக்தர்களுக்கு இவற்றையெல்லாம் தருகிறாள். ஆக பக்த சௌபாகியதாயினி பவானி, பாவனாகம்யா, பவாரண்ய குட்டாரிகா, பத்ரப்பிரியா, பத்ரமூர்த்திர், பக்த சௌபாகியதாயினி.